இந்த அதிகாரம் நம்மிடத்திலே இருந்தால் இந்த போராட்டம், இந்த கூட்டம் அவசியப்படுமா? யோசிச்சு பாரு, அவசியப்படுமா? இங்க பார், இங்க பாரு, நான் சொன்ன நீ நம்ப மாட்டேன். எப்படா நம்மளை தாழ்த்தப்படுங்க பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த நான் பிராமின் ஹிந்து அப்படின்னு தான் குறிச்சிருக்கான். இதை நல்லா கிட்ட எடுத்து காட்டிக்க. எது துண்டு சீட்டு இல்ல, சான்று சீட்டு. அப்ப ஏதோ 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 பேசிட்டு போறாருன்னு சொல்லக்கூடாது. இந்த பாரு, நான் பிராமின் இந்து தான் தேவேந்திரன் எழுதியிருக்கான். அப்புறம் எப்படி எஸ்சியில போய் என்னை சேர்த்து விட்ட? எப்படி சேர்த்து விட்ட? இப்ப தேவேந்திரர் என்னை எலி எண்ணிட்ட, பாட்டியிலிருந்து நான் வெளியேறிட்டேன், எண்ணிட்ட, எனக்கு எட்டு வருது. அந்த எட்டை பிசியில வச்சு கொடுத்துரு. தேவருக்கு தேவேந்திரர் போடவில்லை, நாடாரும் கோணாரும் போடவில்லை. அதனால் ஐயா கடம்பூர் ராஜு வெற்றி விட்டு விட்டார். இப்போது நமக்கு முன்னாடி நிற்கிற பிரச்சனை என்ன? நமக்கு முன்னாடி நிற்கிறது ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகன் ஸ்டாலின் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் போட போறாரா? பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் போட போறாரா? ஐயா ஸ்டாலின் அவர்கள், கருணாநிதி அவர்களுடைய அன்பு மகன் ஸ்டாலின் நிறுத்துகிற தேவேந்திரருக்கு தேவர் போட போறாரா, நாடார் போட போறாரா? பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன் சீமான் நிறுத்துகிற தேவேந்திரருக்கு தேவரும் நாடாரும் கோணாரும் போட போறாரா? இதாண்டா இந்த தேர்தல், இதுதான் இந்த தேர்தல். இது ஒண்ணுதான் நம் இனத்திற்கான தேர்தல், வேற வழியே கிடையாது. இப்போது நான் தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று என்று போராடுகிறேன். நான் யார், நீ யார்? யாரிடத்தில் முறையிட்டு போராடி கொண்டிருக்கிறாய்? ஒரு தடவை உன் நெஞ்ச தொட்டு சொல்லி சிந்திச்சு பாரு. யாரிடத்திலே போராடி கொண்டிருக்கிறாய்? இது ஒரு போராட்டம் இல்ல, எல்லா போராட்டங்களையும் மனு கொடுத்து முறையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து போராடுகிறோம். இந்த நாடு உன்னுது, இந்த நிலமும் அதிகாரமும் உன்னிது, உன்னுடையது. இதை பிறரிடத்தில் கொடுத்து விட்டு நீ மனு கொடுத்து போராடுவது மாறி ஒரு மானங்கட்டதனம் ஒன்று உண்டா? இந்த அதிகாரம் நம்மிடத்திலே இருந்தால் இந்த போராட்டம், இந்த கூட்டம் அவசியப்படுமா? யோசிச்சு பாரு, அவசியப்படுமா? இங்க பார், இங்க பாரு, நான் சொன்ன நீ நம்ப மாட்டேன். எப்படா நம்மளை தாழ்த்தப்படுங்க பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த நான் பிராமின் ஹிந்து அப்படின்னு தான் குறிச்சிருக்கான். இதை நல்லா கிட்ட எடுத்து காட்டிக்க.
எது துண்டு சீட்டு இல்ல, சான்று சீட்டு. அப்ப ஏதோ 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 பேசிட்டு போறாருன்னு சொல்லக்கூடாது. இந்த பாரு, நான் பிராமின் இந்து தான் தேவேந்திரன் எழுதியிருக்கான். அப்புறம் எப்படி எஸ்சியில போய் என்னை சேர்த்து விட்ட? எப்படி சேர்த்து விட்ட? இங்க பாரு, மூன்று முறை என் மக்கள் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த தேவேந்திரரை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற சொல்லி, இந்த பாரு, அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரு முறை, முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு முறை, மறுமுறை இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூன்று முறை, மூன்று முறை under secretary to the government of India Subendar Suvendu Das Suvendu Das என்பவர் தமிழ்நாட்டுக்கு பரிந்துரைக்கிறார். இதை நீங்க மாநில அரசு முடிவு செய்து இது பட்டியல் பிரிவிலிருந்து தேவேந்திரரை வெளியேற்றணும். அதுக்கு சான்று இந்த Rajya Sabha passes bill to remove the Bogoto Bogoto caste from S C list. இந்த போகட்டோ கேஸ்டை போகட்டோ கேஸ்ட் அந்த சாதியை பட்டியலில் இருந்து வெளியேற்றியது போல தேவேந்திரரை வெளியேற்று என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று மூன்று முறை பரிந்துரைச்சு, மூன்று முறை அதை தூக்கி குப்பையில போட்டு இப்ப நம்மள என்ன சொல்றான், நீங்க வெளியேற்றிட்டா எங்க போவோம்? தெருவுல போவோம். ஏண்டா டேய், வெளியேற்றிட்டா எங்க போவோம்? நீனே நாட்டுல சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகும்போது நாங்க எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் இது? ஏன் நாடு என்னது, எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் கேட்பது ஒன்றுதான், உங்களுக்கு பட்டியல் பிரிவில் இருந்தால் சலுகை கிடைக்கிறது என்கிறாய். இதை விட நீ என்னை இழிவுபடுத்த முடியாது. மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் நாங்கள். உழவு செய்வதையும் போர் செய்வதையும் தொழிலாக கொண்டிருந்தோம். உழவு செய்வோம். வேற்று நாட்டு மன்னர்கள் வேற்று நாட்டவர்கள் படையெடுத்து வருகிற போது என் மன்னனுக்காக போரும் செய்வோம். அதனால்தான் ஏறும் போரும் எமக்கு தொழில். எதில் நான் தா எதில் நான் குறைஞ்சிட்டேன் நீ தாழ்த்தின? இப்ப நாங்க கேட்கறது என்ன? பட்டியலில் வைத்து எனக்கு சலுகை வேண்டாம், வெளியேற்றி எனக்கு உரிமையை கொடு. அதான் நாங்க கேட்கிறது. சலுகை எனக்கு வேண்டியதில்லை, உரிமையை கொடு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, சம பங்கு என்பதை ஏற்கல, நாமும் சம பங்கு என்பதை ஏற்கல, உரிய பங்கு என்பதை கேட்கிறோம். புரியுதுன்னு நினைக்கிறேன். உரிய பங்கை கொடு.
நீ மாளிகை கட்டி பல ஆண்டுகளாக வாழுவாய், நான் கீழ்நிலத்திலே பள்ளத்திலே குடிசையிலே வாழ்வேன். இரண்டு பேருக்கும் சமபங்கா? நீ பல நூறு ஆண்டுகளாக கல்வி உனக்கு கிடைத்திருக்கிறது, மறுக்கப்படவில்லை. பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட நான் இந்த தலைமுறையில் தான் பள்ளிக்கூடத்திலே கால் வைக்கிறேன். எனக்கும் உனக்கும் சமபங்கா? இது ஏற்புடையதா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பாருங்கள், இது ஏற்புடையதா? இல்லை. அப்ப எனக்கு எது வேணும்? இட ஒதுக்கீடு என்ற சொல்லை ஒழிக்கணும். இட பகிர்வு பங்கீடு, எனக்கு உரிய பங்கை கொடு. வா, குடிவாரி கணக்கெடுப்பு எடு. குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி என்ன, தேவேந்திரர் நான் எவ்வளவு என்ன, தேவர் நான் எவ்வளவு என்ன, அதில் கள்ளர் மறவர் அகமுடையர் தனித்தனியாக என்ன. இல்லைன்னா நீ என்ன பண்ற? முக்குலத்தோர்னு ஆளுக்கு ஒரு அமைச்சரை கொடுத்து முடிச்சு விடுற. ஆனா நீ உன் வீட்டுக்குள்ளே ரெண்டு அமைச்சரை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுற. இப்ப எண்ணீரு. இப்ப தேவேந்திரனுக்கு என்ன ஏழு புள்ளி அஞ்சா, இல்ல எட்டு வருது, இல்ல ஒன்பது வருது, இல்ல பத்து வருது, அதை கொடுத்துரு. நீ பட்டியல வச்சு கொடுக்காத, வெளியேத்து வெளியேத்து. ஏற்கனவே பதினெட்டு இருந்தது எஸ்சி எஸ்டிக்கு, பழங்குடி மக்கள், அதுல ஆதி தமிழ் குடிகள், தேவேந்திரர் எல்லாருக்கும் சேர்த்து பதினெட்டு இருந்தது. இதுல இன்னும் கொடுமை பாத்துக்க, இந்த எஸ்டிக்கு ரெண்டு இடம் கொடுத்துருக்காங்க தேர்தல, ரெண்டே ரெண்டு இடம். எஸ்டிக்கு கொடுத்த ஷெட்யூல் டிரைப்ஸுக்கு கொடுத்த எந்த சலுகையும் அந்த மக்கள் அனுபவிக்க முடியல. ஏன் தெரியுமா? இந்த குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசி, அதை வாங்குவதற்கு குடும்ப அட்டை அவசியம். அதனால் இந்த பங்கீடு, இந்த பகிர்வு பகிர்வு இருக்குல்ல, இதை பெறுவதற்கு எனக்கு சாதி சான்றிதழ், நான் ஷெட்யூல் டிரைப்ஸ் என்பதற்கு சான்றிதழ் இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? உன்னால் நம்ப முடிகிறதா? விடுதலை பெற்ற எழுபத்தி ரெண்டு ஆண்டு தொடப்போகுது, எழுபத்தி எட்டு ஆண்டு இந்த நாடு, அறுபது ஆண்டுகளை திராவிடர்கள் ஆட்சி, இன்னும் அவனுக்கு பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ் இல்லை. பிரபாகரன் மகன் நான் வந்து போராடி ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் காட்டு நாயக்கன் இருக்கான், போயர் இருக்கான், இருளர் இருக்கான், சாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்ல. அப்ப எப்படி அந்த எஸ்டில அவனுக்கு என்னடா இருக்கும்? எஸ்டி எஸ்டின்னு சொல்லிட்டு தெரியலாம். அப்ப போனால ஒருத்தர் டிவி கே டிவி கே அப்படி கத்திட்டு தெரியலாம், அது மாதிரி தெரியலாம். எப்படி? அப்ப இங்க என்ன இருக்குது? பதினெட்டுல பெருமகனார் ஐயா கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்கள், தானை தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் மூணு விழுக்காடை எடுத்து அருந்ததியருக்கு கொடுத்து விட்டார். உள் ஒதுக்கீடு என்று கொடுத்து விட்டார். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னரும் தம்பி தங்கிகள் இதை ஆழ்ந்து புரிந்து தெரிந்து கொள்ளும். நாம் யாருக்கும் எதிரிகள் அல்ல.
ஆட்டுக்கும் மாட்டுக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் மரத்திற்கும் செடிக்கும் அரசியல் பேசுகிற அன்னை தமிழ் சமூக பிள்ளைகள் நாம் நம்மை போல சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்துவோமா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பேரன்பின் தாய், அவள் பிள்ளைகள் எப்படி பிறரை வெறுப்போம்? நீ அருந்ததியர் மக்களுக்கு மூணு விழுக்காடு கொடுங்க கொடுங்க, எட்டு கூட கொடுங்க, ஆறு கொடுங்க, பத்து கூட கொடுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் பொதுவில் இருந்து எடுத்து கொடுத்திருக்கணும். எங்கிருந்து எடுப்பீர்கள்? பத்து விழுக்காடு எக்கனாமிக்கலி பேக்வேர்ட், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், அவர்களுக்கு எங்கிருந்து கொடுத்தீர்கள்? நான் சோசியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்ட், சமூகத்தாலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கியவன். அப்ப நீ என்ன பண்ணும்? அருந்ததியர்களுக்கு நீ பொதுவில் இருந்து மூணு விழுக்காடு நாலு விழுக்காடு கொடுத்திருந்தால் அதுக்கு பேச்சே கிடையாது, பாராட்டுகள், கொண்டாட்டம், வாழ்த்துக்கள். ஆனால் நானே நெளிஞ்சதட்டுல நாலு பருக்கை போட்டு தின்னுகிட்டு இருக்கேன், அதுல இருந்து ரெண்டு எடுத்து கொடுத்துட்டேன். எப்படி கொடுத்தா? எனக்கென்று அரசியல் வலிமையோ அதிகாரமோ இல்ல, எனக்கென்று தலைமையோ இல்ல. அப்ப நான் குரலற்ற மக்கள், உழைக்கும் எளிய மக்கள், SC எஸ்டியில இருந்து மூன்றை கொடுத்த ஐயா கருணாநிதி பிசி எம்பிசில இருந்து மூன்றை கொடுத்திருக்க முடியுமா? இந்த கேள்விக்கு உங்க யார்ட்டாவது பதில் இருக்கா? ஏன் கொன்றுப்பான். ஆனால் இவனுக்காக இருந்த தலைவர்கள், என் மக்களுக்காக முன்னணி நின்ற தலைவர்கள் மக்கள் செய்தது, யாவர் நமக்கான மக்களுக்கான உரிமையை எடுத்து மூன்று விழுக்காடு கொடுத்தாரோ அவர் இடத்திலே அடுத்த தேர்தலில் ரெண்டு சீட்டுக்கு போய் நின்றதால் என் சீட்டு போயிட்டு. அதுல மூணு விழுக்காடு கொடுத்தது கூட இல்ல, ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் போட்டாப்ல, முன்னுரிமை. நல்லா நீ விளங்கணும், முன்னுரிமை என்று போட்டார். அருந்ததிய மக்களுக்கு கொடுத்த மூணு விழுக்காடு அப்படியே இருக்கு. அது போக என்னுடைய மிச்சம் இருக்கிற பதினஞ்சிலும் அவர் வந்து தகுதி அடிப்படையில் திறன் அடிப்படையில் போட்டியிடலாம். அருந்ததியர் மக்களுக்கு அதிலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவருக்கு போக மீதி அவர் வீட்டில் சாப்பாடு சமைச்சு அப்படியே இருக்கு, அவருக்கு தேவைப்படும் போது சாப்பிட்டுப்பார். ஆனால் எங்கள் சாப்பாட்டிலே அவர் சாப்பிடுவார். அவர் சாப்பிட்டுட்டு இந்த ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் முன்னுரிமையில என்ன வருதுன்னா, அவர் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் நான் சாப்பிடலாம், மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி எனக்கு என்று ஆயிட்டது. அதனால என்ன, ஒரு பல்கலைக்கழகத்தில் ஐந்து பேராசிரியர் வேலை. அந்த வேலையில என்ன உடன் பிறந்தார்களே S C A S C A S C A என்று தாழ்த்தப்பட்ட எஸ்சி அருந்ததிய மக்களுக்கு நாலு வேணா இருக்குன்னா தட்டிப்பாரு, நான் போன தடவை காட்டினேன். போக மீதி ஒண்ணுதான் இருக்கு, நாலு போயிடுச்சு அவங்களுக்கு முன்னுரிமை இல்ல. எனக்கு ஒண்ணுதான் இருக்கு, அது ஆதி தமிழ் குடி பறையனுக்கா இல்ல தேவேந்திரனுக்கா? யாரு எடுத்துக்கிறது?
சிக்கல் புரிஞ்சிருச்சா உனக்கு? இப்ப நாங்க என்ன சொல்றோம்? அந்த மூணோட அப்படியே நிப்பாட்டு. இதை நல்லா விளங்கிக்க. மூணோட அப்படியே நிப்பாட்டு. ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் தூக்கிரு, முன்னுரிமை எடு. உச்ச நீதிமன்றமே சொல்லுது முன்னுரிமை கூடாதுன்னு, தூக்கு, அதை எடுத்துரு. இப்போ நான் பதினஞ்சு பதினாறு ஆண்டுகளா என்னோட மூணு விழுக்காட இழந்திருக்கிறேன். அதுக்கு மூன்றை இதுல போடு. எதுல? இந்த பதினஞ்சோட சேர்த்து போடு. ரொம்ப நாளா இழந்திருக்கிறேன், அதுக்கு வட்டியோட சேர்த்து ரெண்ட சேர்த்து அஞ்சா இருபதா போடு. இருபதா போட்டியா? என்னைய பட்டியலிருந்து வெளியேத்திரு. யாரு? தேவேந்திரன் என்னைய பட்டியலிருந்து வெளியேத்திரு. வெளியேத்திட்டு சாதி வாரி என்ன, வன்னியரா எண்ணீரு, கவுண்டரா எண்ணீரு, தேவரா எண்ணீரு, நாடாரா எண்ணீரு, கோனாரா எண்ணீரு, முதலியாரா எண்ணீரு, பிள்ளையா முத்தரையரா உடையாரா என்ன எண்ணி குடிவாரி கொடுத்துரு. அந்த வீட்டுல நூறு பேர் இருக்கானா நூறு பேர் சாப்பாடை கொடுத்துரு. இந்த வீட்டுல பத்து பேர் இருக்கானா பத்து பேருக்கான சாப்பாடை அனுப்பிடு. ஆனா நீ என்ன செய்யற? நூறு பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேர் சாப்பாடு அனுப்புற, பத்து பேர் இருக்கிற வீட்டுக்கு நூறு பேர் சாப்பாடு அனுப்புற. இது நீதி அல்ல, அநீதி. அப்ப என்ன சொல்றோம்? நீ எடுத்து கொடுக்காதடா, டே இங்க வாடா, எடுத்து இந்த உங்க ஒப்பமுடி சொத்து ஒண்ணு இல்ல, இது எங்க அப்பம்ட்டு இடம். நீ எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் சரியான இடஒதுக்கீடு கோட்பாடு, சம சரியான உரிய பங்கீடு, இதுதான் சரியான சமூக நீதி. இதான் இப்ப நம்ம கேட்கிறது. இப்ப தேவேந்திரர் என்னை எலி எண்ணிட்ட, பட்டியலிருந்து நான் வெளியேறிட்டேன், எண்ணிட்டேன், எனக்கு எட்டு வருது, அந்த எட்டை பிசியில வச்சு கொடுத்துரு.